Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட ஏசாயா முப்பதாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் எடுத்துக்கோங்க. நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்கிறார். ஆமீன். என்னமா, நீங்க மனம் திரும்பி அமர்ந்திருந்தால், மனம் திரும்பி, அதாவது மனம் திரும்புறதுன்னா என்ன அர்த்தம்? நான் முன்னாடி பாவத்துல இருந்தேன், அதாவது ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றச்சே நம்ம அதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை பாவத்திலும் சாபத்திலும் இருந்தது. அதுல இருந்து மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வைத்து அவர் கிருபையினால அவர் ரத்தத்தினால நம்ம பாவங்கள் கழுவப்பட்டு அவர் நாமத்தினால நமக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று. அது விசுவாசத்தினால தேவன் கொடுத்த கிருபை. அப்ப அந்த இடத்துல நம்ம எப்படி மனம் திரும்புறோம்? இல்ல நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என் சுயத்தினாலேயோ என் நீதினாலேயோ நான் நல்லவன் தான தர்மம் செஞ்சதுனாலயோ இல்ல, என்னால இல்ல, என் தேவனாகிய கர்த்தராலதான் ரட்சிப்பு அதுன்னு நம்பி நம்ம ரட்சிப்புக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்துட்டோம். வந்த அப்புறமும் நம்ம சில தவறுகளை செய்யறோம். இது ரட்சிப்புக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மனம் திரும்பல், ஐ மீன் நான் சொல்றது வந்து பாவத்தினால இது செஞ்சு ஏசப்பாவை ஏத்துக்கிட்டு நம்ம ரட்சிக்கப்பட்டு வரோம் மனம் திரும்பி. ஆனா ரட்சிக்கப்பட்டும் சில தவறுகள், சில கோபங்கள், சில அசுத்தமான காரியங்கள், சில கீழ்த்தனமான காரியங்கள் கூட சில பேர் செய்யறது உண்டு. ஆனா அந்த மாதிரி பாவங்கள் எல்லாம் ஆவியான உணர்த்தரிச்சு அது ஏதோ ஒரு நம்ம இச்சையினாலேயோ இல்ல நம்ம பலவீனத்தினாலேயோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம சத்ரு நுழையறதுக்கு நம்ம சத்ரு அதை கொண்டு வந்தா நம்ம சொல்லவே முடியாது. ஒவ்வொரு இடத்துலயும் நம்மளுக்கு அந்த சூஸ் பண்றதுக்கு ஆண்டவர் சுய அந்த இது கொடுத்திருக்காரு, வில் கொடுத்திருக்காரு இல்லையா? சோ எது வேணும்னு நம்மளுக்கு தெரியும், ஆண்டவருக்கு எது பிடிக்காதுன்னு தெரியும். ஆனா நம்ம இச்சையினால் அவன் வசனம் இருக்கு, அவன் அவன் சொந்த சுய இச்சையினால் விழுந்து பாவம் செய்கிறான். சோ நம்ம இச்சையில விழுந்துட்டு பாவம் செஞ்சு ஆவியா உணர்த்தரிச்சு அது தாவீது செஞ்ச போல உடனே மனம் திரும்பி ஆண்டவர் சமூகத்துல விழுந்து, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்துதான் ரட்சிக்கப்படுவீர்கள். அந்த ரட்சிப்பு ஒரு நாளைக்கு வந்துடுச்சே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ ஏத்துக்கொண்டனே அவ்வளவுதானே? இல்ல, தினம் தினம் நம்ம ஆயுசு நாட்கள் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும், தேவனோட போய் சேர்ற வரைக்கும் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பணும். அது சின்ன தப்பா இருக்கலாம், பெரிய தப்பா இருக்கலாம், சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் பாவம் பாவம் தான். சோ அதை நம்ம ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று அப்ப என்ன பண்ணுவோமா, நம்ம அமர்ந்திருந்தாக்கா ரட்சிக்கப்படுவோம். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனா இருக்கும். அவருக்குள்ள சந்தோஷமா அவரையே விசுவாசித்து எது நம்பிக்கையுமே உங்கள் நம்மளோட பலன் எதுவா, அவருக்குள்ள மகிழ்ந்து களி கூர்ந்து அமெரிக்கையா இருக்கிறது, நம்பிக்கையோட அவரை நம்பி இருக்கிறது தான் நம்மளோட ஸ்ட்ரென்த்து. தேவனை நம்பி இருக்கிறது தான் நம்ம பலனா. சோ அவருக்குள்ள நம்ம அவரையே சார்ந்து அவரையே நம்பி சந்தோஷப்பட்டு அவருக்குள்ள களி கூர்ந்து இருக்கிறது தான் நம்மளோட பலன். சோ என்ன பண்ணணும்? மனம் திரும்பி தேவ சமூகத்துல விழுந்து அவர்கிட்ட ம- ஒப்புரவாய் மன்னிப்பு கேட்கறச்சே நம்ம ரட்சிக்கப்படுவோம். அமர்ந்திருப்போம், அமர்ந்திருக்கிறச்சே நிச்சயமா ரட்சிக்கப்படுவோம். அது மாத்திரம் இல்ல, ரட்சிக்கப்பட்ட பின்பு என்னவா, அவர் மேலேயே நம்பிக்கை வச்சு அவரையே சார்ந்து கொண்டு அமெரிக்கான வாழ்க்கை வாழறதுக்கு அவரையே நம்பி இருக்கிறச்சே அதுதான் நம்மளுடைய பலனா இருக்கு. ஆமீன். சோ இந்த ரெண்டு இதுக்காக வாக்கு வாக்கு தத்துவம் இருக்கு பாத்தீங்களா? அவர் ரட்சிக்கவும் ரட்சிக்கிறார், நமக்கு பலனையும் கொடுக்கிறார். சோ நம்ம ஆண்டவர் சமூகத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் மனம் திரும்பணுமோ அவர்கிட்ட அறிக்கையிட்டு மனம் திரும்பி ஒப்புரவாகி அவர் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவருக்குள்ள அமெரிக்கியா நம்பிக்கையோடு அவரே சார்ந்து இருக்கிறச்சே அதுதான் நம்ம பலனா இருக்கும். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே நாங்கள் என்று சொல்லிக்கொள்ள ஒன்றும் இல்லை ராஜா. தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இயேசுவின் நாமத்தினால எங்களுக்கு மன்னிப்பு உண்டாகி ஆண்டவரே உங்க சமூகத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கும் போது இயேசுவின் நாமம் எங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும் சொன்னீரே. ஆண்டவரே, அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு உமக்குள்ளாக அமெரிக்காவின் நம்பிக்கையோடு உண்மையே நாங்கள் சார்ந்து கொண்டிருக்கிறச்சே அதுவே எங்கள் பலனா இருக்கு ராஜா. ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல நாங்கள் பலவீனமா இருக்கணுமோ பலன் அடையும்படி ஆண்டவரே உம பேர்ல இருக்கிற நம்பிக்கையினும் வர்த்திக்க செய்வீராக. உமக்குள்ளாக அமெரிக்காவும் சந்தோஷமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உண்மையை சார்ந்திருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். மனம் திரும்பி ஆண்டவரோட ஒப்புரவாங்க. ரட்சிப்பு கர்த்தரால வரும். அவருக்குள்ள நம்பிக்கையா இருந்து அவரே சார்ந்து கொண்டுச்சு அதுதான் உங்க பலனா இருக்கும். ஆமீன். God bless you.